கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், இளையநிலா கார்த்தி சிதம்பரம் அவர்கள், இளையநிலா கார்த்தி சிதம்பரம் அவர்கள், இளையநிலா கார்த்தி சிதம்பரம் அவர்கள். நமது சின்னம், நமது நமது வேட்பாளர், நமது வேட்பாளர், வாழ்க வாழ்க. மேடையிலே அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த தேசிய காங்கிரஸ் கட்சி ஒரு
அவ்வளவு பெரிய மனிதரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அதற்குரிய மரியாதையை பெற்று அவர்கள்.
நாங்கள் எங்களுடைய ஒழுங்கா செஞ்சோம்னா எதிர்காலம் போற்றோம். திராவிட கட்சிகளை, திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய சிதம்பரம் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சுந்தரம் அவர்களே, சகோதரர் சுப்ராம் அவர்களே, பெரியவர் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, திருச்சி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சகோதரர் ஆர் சி பாபு அவர்கள், தாய்மார்களே, முதலிலே எனக்கு இவ்வளவு பெரிய கௌரவத்தை தந்து நம்மளுடைய சரித்திரம் புகழ்பெற்ற கட்சியின் வேட்பாளராக நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்திக்கும் நமது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் நமது பாராளுமன்ற காங்கிரஸ் கமிட்டிக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தான் வேலை கிடைக்கிறது, அவர்களுக்கு தான் வேலை கிடைக்கும். கோடியே எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் காரைக்குடியிலே ஒரு கேந்திரிய வித்யாலயா விருது. சேது சமுத்திர திட்டம் யார்?